வணக்கங்களே. சென்னை எண்ணூர் முகத்துவாரக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர்தான் சதீஷ். இவர் ஒரு மீனவர். இவரது மனைவிதான் சரண்யா, வயது முப்பது. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். சில வருடங்களுக்கு முன்பு நடந்த விபத்தில் சதீஷ் உயிரிழந்ததால் விபத்து காப்பீட்டில் இருபது லட்சம் ரூபாய் பணம் வந்திருக்கிறது. அதை வைத்து சரண்யா தன்னுடைய இரண்டு மகன்களையும் கவனித்து வந்திருக்கிறார். மேலும் வீட்டு செலவுக்கு, குடும்ப செலவுக்கு தனியாக துணி வியாபாரமும் செய்து வந்திருக்கிறார். அப்போதுதான் அவருடைய பகுதியை சேர்ந்த தம்பதிகளான காந்திகுமார் மற்றும் சத்யராணி ஆகியோருடன் சரண்யாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த பழக்கத்தை காந்திகுமார் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி சரண்யாவுக்கு ஆதரவாக பேசி அவரை தன்னுடைய வலையில் விழ வைத்திருக்கிறார். அதன் பிறகு அவர் சரண்யாவுடன் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார். ஒரு நாள் காந்திகுமார் சரண்யாவுடன் தனிமையில் இருக்கும்போது அதனை அவருக்கு தெரியாமலேயே அதனை வீடியோவாக பதிவும் செய்தும் இருக்கிறார். இதையடுத்து அந்த வீடியோவை காட்டி தன் மனைவியான சத்யராணியுடன் சேர்ந்து கொண்டே சரண்யாவை மிரட்டி இந்த வீடியோவை வெளியே காட்டாமல் இருக்க, வெளியே பரப்பாமல் இருக்க தனக்கு பணம் வேண்டுமென்ற சரண்யாவை மிரட்டியிருக்கிறார். இந்த வீடியோ வெளியே வந்துவிட்டால் தனக்கு பெரிய அசிங்கமாகிவிடும் என பயந்து போன சரண்யா தன் கணவனுடைய காப்பீடு பணத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாயை கொடுக்க முன் வந்திருக்கிறார். இதற்காக அவர் காந்திகுமாரின் வங்கி கணக்குக்கு ஏழு லட்சம் ரூபாயும் அவருடைய மனைவியான சத்யராணியின் கணக்குக்கு மூன்று லட்சம் ரூபாயும் அனுப்பியிருக்கிறார். அந்த ஏழு லட்சம் ரூபாய் பணத்தையும் காந்திகுமார் ஆன்லைன் விளையாட்டிலேயே அந்த ஏழு லட்சத்தையும் அவர் இழந்திருக்கிறார். இதையடுத்து சரண்யா கொடுத்த மொத்த பணமும் காலியானதால் மீண்டும் அந்த தம்பதிகள் சரண்யாவை மிரட்டி பணம் கேட்டு வந்திருக்கிறார்கள். பணம் தரவில்லை என்றால் உன்னுடைய நிர்வாண வீடியோக்களையும் புகைப்படங்களையும் அனைவருக்கும் காட்டிவிடுவோம் எனவும் சமூக வலைதளங்களில் வெளியிடுவோம் எனவும் மிரட்டியிருக்கிறார்கள். இதனால் ஏற்கனவே அந்த நபர் அந்த தம்பதிகளிடம் பத்து லட்சத்தை இழந்த அந்த பெண் மீண்டும் அந்த தம்பதிகள் தன்னை மிரட்டியதால் ஒழுங்காக நான் கொடுத்த பத்து லட்சம் ரூபாயை திருப்பி கொடுத்து விடுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்கும்போது பேங்கில் தான் உங்களிடம் உங்கள் அக்கௌண்டிற்கு போட்டேன், நான் உங்கள் கையில் அந்த பணத்தை கொடுக்கவில்லை, அதனால் நான் அந்த பணத்தை கொடுத்ததற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது, அதனால் அந்த பணத்தை திருப்பித் தரவில்லை என்றால் நான் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்து விடுவேன் என சரண்யா அவர்களை மிரட்டியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த கணவன் மனைவி இருவருமே சரண்யாவுடைய நிர்வாண வீடியோவையும் புகைப்படத்தையும் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு வீடு வீடாக சென்று காட்டியுள்ளார்கள். குறிப்பாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாலிபர்களை அழைத்து இந்த பெண்ணுடைய நிர்வாண வீடியோவையும் போட்டோவையும் காட்டி அவரை அவமானம் அவளுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் அந்த பெண் அவமானம் தாங்க முடியாமல் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னை மிரட்டி பத்து லட்ச ரூபாய் பணம் வாங்கிய அந்த தம்பதிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என எண்ணிய சரண்யா வீட்டில் இருந்தபடியே போனில் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் போலீசார் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நேரிலேயே சென்று அவரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது சரண்யா அனை நடந்த அனைத்து விஷயங்களையுமே போலீசாரிடம் தெரிவித்து இருவர் மீதும் புகாரும் அளித்தார்.
இதனை அடுத்து காந்திகுமார் மற்றும் அவருடைய மனைவியான சத்யராணி ஆகிய இருவரின் மீதும் ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்கள் இருவரையும் கைது செய்து தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். விதவை பெண்ணுடன் தன் கணவனை பழகவிட்டு அவனுடைய கணவனின் காப்பீடு பணத்திற்கு ஆசைப்பட்ட மனைவியுடைய இந்த செயலானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.